கருப்பட்டி பருத்தி பால் ஹல்வா.
எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு காட்டன் சீட்ஸ் எடுத்திருக்கேன். இது நமக்கு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும், இல்லை நாட்டு மருந்து கடைகளில் கூட கிடைக்கும். ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊற வச்சு அரைச்சி இந்த மாதிரி திக்காக பால் எடுத்துக்கோங்க. தண்ணியாக எடுக்கும்போது அது நமக்கு ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ இந்த அளவுக்கு திக்காக எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் ஒரு அரை கப் அளவுக்கு சம்பா கோதுமை ரவை ஊற வச்சு அதையும் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். பருத்தி பால், சம்பா கோதுமை ரவை இது ரெண்டும் சேர்த்து ஒன்றரை கப் இருந்தது. நான் அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பனவெல்லம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதை வடிகட்டி கூட வச்சுக்கோங்க, சம்டைம்ஸ் அதில் தூசி இருக்கும். இப்போ ஒரு பேனில் நம்ம எடுத்து வச்சிருந்த பாலெல்லாம் உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இது கொஞ்ச நேரத்துலேயே திக்காக ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்து வச்சிருந்த பனவெல்ல பாகையும் உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக திக்கானதுக்கு அப்புறமா நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நமக்கு ஹல்வா கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு தூவிட்டு இறக்கி வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.